எனது அன்பு நேயர்களே வணக்கம். சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் அற்புதத்தை தரக்கூடிய மாதமாக july 2004 அமைகிறது. குரோதி வருஷத்தைய ஆனி மற்றும் ஆடி மாதங்களிலே அமைவதுதான் இந்த 2024 july மாதம். இந்த மாதம் பொதுவாக பார்க்கும்போது மிக பல சிறப்புகளையும் சாதகத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு தரக்கூடியதாய் அமைகிறது. கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பல நிலைகளிலே பலனளிக்கும், அனுகூலமாக இருக்கும், சாதகமாக இருக்கக்கூடிய மாதம். ஆறாம் வீட்டிலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய மாதம். மாதம் முழுக்க சனி பகவான் ஆறாம் வீட்டிலே இருந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். அந்த வக்ர சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்து சனி பகவான் போன்ற பலனையும் தருவார். வக்கரம் பெற்ற சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்ப்பது என்பது ஒரு விதத்திலே சில நிலைகளிலே உங்களுக்கு அற்புதத்தை செய்யும். உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய கேது முழுவதுமாக குருவினுடைய பார்வை பெறக்கூடிய காரணத்தினால் இதுவரை மனதிலே இருந்து வந்த அந்த குழப்பங்கள், அந்த குழப்பத்திலிருந்து ஒரு தெளிவு என்பது கிடைக்கக்கூடிய அமைப்பு சற்று ஏற்படும். இருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய ராகு 12ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கர சனியினுடைய பார்வை, இதன் காரணமாக எந்த விதமான முடிவு எடுத்தாலும் சற்று அலசி ஆராய்ந்து எடுப்பதே சிறப்பாக இருக்கும். கடன் கொடுப்பது வாங்குவது என்பது ஆதாயமாக இருக்குமா என்றால் நிச்சயமாக கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்குவது என்றால் மிக குறைந்த வட்டிக்கு, அதுவும் சொற்ப காலத்திலே, அதாவது குறைந்த காலகட்டத்திலேயே முடித்துவிட முடியும் அந்த கடனை என்று நினைத்து அல்லது அந்த திட்டம் இருந்தால் மட்டுமே ஒரு கடனை வாங்குவது சிறப்பை ஏற்படுத்தும். இல்லை என்றால் வீண் விரய கடன்களிலே சிக்குவதை தவிர்ப்பது நல்லது. திருமணம் சார்ந்த வாய்ப்பு இருக்கிறதா என்றால் திருமணத்திற்கான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த கிரகநிலைகள் தருகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் சற்று உங்களுக்கு கூடுதலாக அலைச்சலை தந்தாலும் கூட திருமண முயற்சிகளிலே ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. மாணவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான் என்று சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால் ஐந்தாம் இடத்து பலனையும் தரக்கூடிய அமைப்பில் இந்த வக்கரகதி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் அவர் தரக்கூடிய அந்த ஆதாயம் என்பது நிச்சயமாக மாணவர்களுக்கும் காதலில் இருக்கக்கூடிய காதல் வாழ்க்கை, அதாவது திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தருவார். குடும்பத்தாரோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும், அதாவது குடும்பத்தாரை இணைத்து கொண்டு அவர்களுடைய ஆலோசனையின் பேரிலே செய்யக்கூடிய எல்லா விஷயமும் வெற்றி தரக்கூடியதாக அமையும். ஆகையினால் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வீடு வாகனங்கள் சேர்க்கை இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த குரோதி வருஷத்தையே ஆனி ஆடியில் வரும் இந்த 2024ஆம் ஆண்டு july மாதம் குடும்பத்தாரோடு அதிக நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தரும் அல்லது ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய குழந்தைகளானாலும் சரி, உங்களுடைய பெற்றோரானாலும் சரி, உங்கள் வரவு அல்லது நீங்கள் உடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால் கிரக நிலைகள் மாத துவக்கத்திலிருந்து, அதாவது 9ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த குரு பகவான், அதன் பின்பு குருவோடு இணையக்கூடிய அந்த செவ்வாய், குரு மங்கள யோகம் என்பது அந்த யோக பாக்கிய நிலையிலே அமையக்கூடியது என்பது, அது உங்களுடைய 3ஆம் நிலையிலே அந்த பார்வை என்பது இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய முயற்சிகளுக்கு தீவிர வெற்றி என்பது இருக்கும். நிலம், வீடு சார்ந்த விஷயங்களிலே வெற்றிக்கான வாய்ப்புகளை அள்ளித்தரும். வம்பு வழக்கு ஏது இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு ஒரு தீர்ப்பை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, மாதத்தினுடைய துவக்கத்திலே குரு மற்றும் புதன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது நீங்கள் நினைத்து முயற்சி செய்யும் போது சந்தோஷங்களுக்கு குறைவில்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். குரு பகவானுடைய அமைவு மாத ஆரம்பத்திலேயே உங்களுடைய அறிவாற்றலையும் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பையும் உங்களுடைய பெயர் புகழுக்கு ஏதேனும் கலங்கங்கள் இருந்தால் அந்த கலங்கத்தை துடைத்தெறிந்து நல்ல வழியிலே முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பையும் இது தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் மூன்று முக்கியமான நிலைகளிலே இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்களை பார்க்கும்போது சற்று பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். பேச்சை ஏதேனும் கோபமாக பேசுவதோ, சட்டத்திற்கு புறம்பாக பேசுவதோ, அல்லது பொது இடங்களில் அல்லது சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய என்ற சமூக வலைதளங்களிலே தேவையற்ற வார்த்தைகளை பதிவிடுவதோ நிச்சயமாக ஒரு சிக்கலை தரக்கூடியதாக இருக்கிறது. அதன் காரணமாக பேச்சிலே வீரம் என்பது பதிவு செய்யப்படாத வீரமாக இருக்க வேண்டும். அந்த வீரம் கூட தேவையில்லை. அப்படி வீரத்தோடு பேச வேண்டும் என்றாலும் கூட அதை அத்தாட்சியாக வைத்து ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்தாத அளவிற்கு நீங்கள் பேச வேண்டும். உங்களுடைய தந்திரம், உங்களுடைய பேச்சில் தந்திரம் என்பது வெற்றிக்கான வழிகளை இது அதிகமாக தர வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. அது மட்டுமல்ல, சனி பகவான் இருக்கக்கூடிய நிலையிலே உங்களுடைய தன்மையும் மிக நன்மை செய்யக்கூடிய ஒரு நிலையை உங்களுடைய மனநிலை என்பதும் பாசிட்டிவாக மற்றவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்திலேயே மாத துவக்கத்திலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் இந்த மாதம் முழுக்க வக்ர நிலையிலேயே இருப்பார். அதே போல் செவ்வாய் பகவான், இந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். இது ஒரு அற்புத யோகங்களை தருகிறது. ஹர்ஷ யோகம், சரள யோகம் என்ற யோகத்தை தருகிறது. இப்போது பயமின்றி எந்த ஒரு செயலையும் நீங்கள் முன்னெடுத்து செய்யும் போது இந்த காலகட்டத்தில் வெற்றி என்பது கிடைக்கும். அதனுடைய வீரத்தின் விளைவு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. செவ்வாய் ஜூலை மாதம் 12 வாக்கிலே குருவோடு சேர்ந்து 9ஆம் இடத்துல இணையும் போது அப்போதும் இந்த குருமங்கள யோகம் என்பது 3ஆம் இடத்துல இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், உங்களுடைய பேச்சிற்கு அடுத்தவர் பயப்படக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும். அந்த பயன்படுத்தி அப்படி பேச வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளை நான் சொன்னது போல், ஏற்கனவே சொன்னது போல் பேசக்கூடாது. அதே போல் புதன் இருக்கக்கூடிய நிலை பார்க்கும்போது சில சமயங்களிலே முயற்சியை கைவிட்டு விடலாம் என்ற அந்த நிலை, அந்த யோசனை என்பது ஏற்படும். அப்படி முயற்சியை கைவிடாது செயல்படும் போது மட்டும்தான் வெற்றிகள் மிகப்பெரிய வெற்றிகளாக உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை இந்த மாத கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, மாதத்தினுடைய 3வது வாரத்தில், அதாவது மத்திய வாக்கை கடக்கும் போது ஒரு 15ஆம் தேதிக்கு பின்பாக சூரியன் மாறக்கூடிய அந்த நிலை, இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பக்தியிலே உங்களுடைய மனம் லயிக்கும். உங்களுடைய இல்லத்திலே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், சற்று பூஜை, விநாயகருக்கான பூஜை என்று ஏதோ ஒரு ஆன்மீக சூழல் என்பது இருக்கும். அதனால் ஒரு சந்தோஷம், ஒரு செலவு கூட இருக்கும். உறவினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இதனால் சில செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அவர்களுக்கு தர வேண்டிய மரியாதை அல்லது கிஃப்ட் போன்ற விஷயங்கள் ஏதேனும் ஒன்று நடக்கும். இதன் மூலமாகவும் சந்தோஷம் என்பது இருக்கும். தொழில் மற்றும் வேலை இது சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது நீங்கள் வியாபாரிகளாக இருக்கிறீர்கள் என்றால் july 2024 உங்களுடைய நிதி நிலைமையை பெரிய அளவிற்கு சிறப்பாக மாற்றக்கூடிய முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். எந்த ஒரு பெரிய முடிவையும் முக்கியமான முடிவையும் நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய குடும்பத்தாரோடு வயது வித்தியாசம் என்று யோசிக்காமல் கலந்து ஆலோசித்து எடுக்கும் போது உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியை விட சற்று கூடுதல் தனலாபம் என்பது கிடைக்கவே செய்யும். உங்களுக்கு தொடர் வெற்றிகள் வர வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அது மட்டுமல்லாமல் புதன் கிழமைகளில் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். கன்னிராசி திருமணமாகி உங்களுக்கு நீண்ட நெடிய காலம் ஆகி இருக்கிறது என்றால் அந்த திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி என்பது இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய சென்ற, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை அவருடைய வீடு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய சில சில சிக்கல்கள் எழக்கூடிய அமைப்பு, அந்த சிக்கலும் நீங்கள் பொறுமையாக பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பிலே இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்களிலே பணி செய்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுடைய வேலையிலே ஒருவேளை அரசு உத்தியோகம் சம்பளம் வாங்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள் அடிப்படையிலே வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேல் அதிகாரிகளோடு சிற்சில நேரங்களிலே வாக்குவாதங்கள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதை அமைதி காத்து பொறுமையாக அதை சந்திக்கும் போது வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது.
உங்களுடைய சுபாவம், உங்களுடைய அந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய பொறுமையிலிருந்து சற்று கூடுதல் எரிச்சல் ஏற்படக்கூடிய அந்த தன்மையும் இருக்கும். ஆகையினால் கோபப்படாமல் இருக்கும்போது வெற்றிக்கான வழி உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். ஆரோக்கியத்திலே சிறப்பான சிறந்த முறையிலே சில கவனங்கள் என்பது நிச்சயமாக தேவை. ஆரோக்கியத்திலே சற்று கவனம் சிதறினாலும் கூட, பயணங்கள் அலைச்சல்களை அதிகமாக ஏற்படுத்தி கொண்டாலும் கூட, கவனச்சிதறல்கள், பிரயாணங்கள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு தருகிறது. கேது உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் குருவினுடைய பார்வை பெற்றாலும் உங்களுடைய அஜாகிரதையின் காரணமாக திடீர் உடல்நல பிரச்சனைகளோ அல்லது மன நிலையிலே மாற்றங்கள் தடுமாற்றங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு யோகா, தியானம் போன்ற பயிற்சியும், உடலை சீராக வைத்துக் கொண்டிருப்பதற்கு சரியான அளவிலே நீர் அருந்துவது, உடற்பயிற்சி செய்வது, தகுந்த நேரத்திலே உறங்குவது என்பது மிக மிக, அதாவது தூக்கம் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அதனால் இவற்றை கடைபிடியுங்கள். july மாதத்தில் 27ஆம் தேதி 12:59 மதியம் முதல், அதாவது 12:59 PM முதல் july 29 மாலை சற்றேறக்குறைய 5 மணி வரை சந்திராசிரமமாக இருக்கிறது. ஆகையினாலே புதிய விஷயங்களை துவங்குவது, இந்த நேரத்திலே தொலைதூர பயணங்களை புதிதாக திட்டமிடுவது, கவனக்குறைவாக மிஷினரி சார்ந்த விஷயங்களை பயன்படுத்துவது, வாகனங்களை இயக்குவது, அவற்றிலே கூடுதல் கவனம் என்பது தேவை. மற்ற நாட்களை விட சில நாட்களிலே கூடுதல் கவனம் சிறப்பாக இருக்கும். அந்த நாட்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் july 1, 9, 10, 11, 19, 20, 27, 28, 29. இந்த 27, 28, 29 என்பது சந்திராஷ்டம தினங்கள் என்று இதற்கு முன்னரே நான் சொன்னேன். கவனமாக இருக்க வேண்டும் என்றால் முதலிலே உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை. இரண்டாவது, வேலை செய்கிறீர்கள் என்றால் அரசு சார்ந்த பிரச்சனைகள் வராத அளவிற்கு உங்களுடைய நடத்தை என்பது இருக்க வேண்டும். உங்களுடைய மேலதிகாரிகளோ அல்லது உங்களுக்கு லைசன்ஸ் உரிமம் தரக்கூடியவர்களோ, அது எந்த விஷயமாக இருந்தாலும் அரசு சார்ந்த விஷயத்துல ஏதேனும் இடையூறு இருக்கிறது என்றால் சற்று பொறுத்திருந்து வெற்றியை பெறுவீர். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். Like, share and subscribe. Thanks.